ஹாய், அனைவருக்கும் வணக்கம். சிம்பிளாக அதே சமயம் டேஸ்டியாக ஒரு மட்டன் gravy பார்க்கலாங்க. இதுக்கு வந்து என்னென்ன வேணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் மல்லி விதை, 8 வரமிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 3 ஸ்பூன் தனியா, அடுத்தது 1 இன்ச் இஞ்சி, 7லேருந்து 8 பல் பூண்டு. இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் 1/4 கிலோ சின்ன பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி, நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன், அதனால் 1/4 கிலோ பெரிய வெங்காயம் அதை நல்லா ஸ்லைஸ் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. அது வணங்குறப்பயே 2 பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வணங்கும். அடுத்து மீடியம் சைஸ் தக்காளி 2 பழம் போட்டு அதையும் நல்லா வணக்கி விடுங்க. இது நல்லா வணங்குற டைமில் 1/2 கிலோ மட்டனை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஒரு 3 விசில் விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி வணங்கினதுக்கப்புறம் நம்ம வறுத்த அந்த மசாலா பொருள்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிக்குங்க. வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் மட்டன் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நம்ம மட்டன்லேயும் உப்பு போட்டிருக்கோம், வெங்காயம் வணங்குறப்பையும் போட்டிருக்கோம், அதனால் பார்த்துட்டு போடுங்க. அப்புறம் இந்த மசாலா மட்டன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் மல்லி இலை போட்டு இறக்கிடுங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இட்லிக்கு சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.